கேள்வி என்னன்னு கேட்டால், ஆர் ஒய் ஜாகிர் அவர்கள் திருச்சியிலிருந்து கேட்கிறார். கடந்த வாரம் கடந்த வாரம்னு அவர் சொல்வது வந்து ஒரு நாலு வாரத்துக்கு முந்தினதை சொல்கிறார். கேள்வி இப்போ தான் எடு இந்த வரிசைப்படி இப்போ தான் எடுக்கப்படுது. கடந்த வாரம் அகல பைத்து சம்பந்தமாக முஜாஹித் அவர்களுக்கு மறுப்பு கூறும்போது குரானுக்கு முரணில்லாத வகையில் ஆதாரங்களுடன் விளக்கினீர்கள். ஆனால் சொர்க்கத்துக்குரிய பத்து நபி தோழர்கள், அதில் நாற்பதாவது தொடரில் அந்த சொர்க்கத்துக்குரிய நபி தோழர்கள்னு போட்டோம்ல, அதில் நாற்பதாவது தொடரில் அலி ரலியல்லாஹு அவர்களை பற்றி பேசும்போது ஹுனைன் போரில் புறமுதுகிட்டு ஓடியவர்களை தவிர நபி அவர்களின் உடன் இருந்தது அகல பைத்தாரும் மேலும் சிலரும் என்று இருந்தார்கள் என்று கூறினீர்கள். அப்படி என்றால் நபி அவர்களின் மனைவி மற்றும் குழந்தைகள் போரில் இருப்பார்கள் என்று கருத முடியுமா? இது பற்றி விளக்கவும் அப்படின்னு கேட்கிறார். அதாவது அந்த நாற்பதாவது தொடரில் நான் நான் சொன்ன ஒரு விஷயத்தில் ரசூலுல்லாவோட ஹுனைன் போரில் இருந்தது யாருன்னு கேட்டால் அகல பைத்தினரும் அலி அவர்கள் அகல பைத்தினரும் இருந்தார்கள் என்று என்ன செய்யுங்க, அலி அவர்களை பேசும்போது ஹுனைன் போரில் புதமி புறமுதுகிட்டு ஓடியவர்களை தவிர நபியவர்களின் உடன் இருந்தது அகல பைத்தாரும் மேலும் சிலரும் இருந்தார்கள் என்று கூறினீர்கள். அப்போ அகல பைத்தார்னா அது யார்? அப்போ ஹுனைன் போரில் இருந்தாங்கன்னு சொல்றீங்களா, அது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அலி தானே, அலியை தானே குறிப்பிடுது, அதுக்காக அவர் கேட்குறார். நாம சொன்னது வந்து முசனது அகமதில் அகமதில் வரக்கூடிய ஒரு செய்தி. அந்த செய்தியை தான் அந்த ஹுனைன் போர் சம்பந்தமாக பேசும் பொழுது நாற்பதாவது தொடரில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதில் அந்த அறிவிப்பாளர் யாருன்னு கேட்டால் ஜாபீர் பின் அப்துல்லாங்கிற ஒரு நபி தோழர் தான் இதை அறிவிக்கிறார். அவர் சொல்லும்போது என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இந்த வார்த்தையை சொல்றார். ஃபன் தலக்கன்னாசு, மக்கள் எல்லாம் ஓடிவிட்ட ஹுனைன் போரில் ரசூல்லாவை தனியாக விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கடுமையான எதிரிகளுடைய தாக்குதல் இருந்த காரணத்தினால ரசூல்லாவோட நிறைய பேர் நிற்காம ஓடி போயிட்டாங்க. இல்லா அன அன்னமா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்த மினல் முஹாஜிரின், ரசூலுல்லாவோட முஹாஜிரின்களில் ஒரு சாரார், ஒரு சின்ன கூட்டம் தான் இருந்தார்கள். ஒரு அன்சாரி அன்சார்ல இருந்தார்கள். அகலி பைத்திஹி, அவங்களுடைய அகல பைத்து ரசூலுல்லாவுடைய குடும்பத்தாரில் சிலரும் இருந்தார்கள்ன்ற விஷயம் வருது. எப்படி வருது? அதாவது அகல பைத்திலையும் அன்சார்கள் முஹாஜிர்கள் தான் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் உமரும் அபூபக்கரும் இருந்தார்கள் என்று வந்துருது. அதை தொடர்ந்து வரும் பொழுதுதான் அகலு பைத்திஹி ஒமின் அகலி பைத்திஹி, ரசூலுல்லாவுடைய குடும்பத்தாரில் இருந்தவர்கள் யார் என்று கேட்டால் அவர் சொல்றார், ஜாபீர் சொல்றார், ஒமின் அகலி பைத்திஹி, ரசூலுல்லாவுடைய குடும்பத்தாரில் உள்ளவங்க யாருன்னு கேட்டால் அலி இப்னு அபி தாலிபு, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபு, அவங்களுடைய மகன் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ், அபூ சுஃபியான் இப்னு ஹாரிஸ். இவர் அபூ சுஃபியான் அல் ஹர்பு இல்லை, முஆவியாவுடைய தகப்பனார் அபூ சுஃபியான் அவர் இல்லை, இவர் ஹாரிஸ் ரசூலுல்லாவுடைய சித்தப்பா மகன். அப்போ Abu Sufyan ibn al Harith, Rabia bin Harith, Ayman ibn Ubaid, உசாமா பின் ஸைது இவங்களெல்லாம் ரசூல்லா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஜாபீர் சொல்றார். அப்ப ரசூல்லாவுடைய குடும்பத்தார் என்பதில் யாரை சொல்றாருன்னு கேட்டா அலியை சொல்றாரு, அப்பாஸை சொல்றாரு, ஃபதலுப்னு அப்பாஸை சொல்றாரு, அபு சுபியானு ரபியா இவங்க ரெண்டு பேரையும் சொல்றாரு. அதோட சேர்த்து ஐமன்கிற ஒரு ஆளையும் சொல்றாரு. அதோட சேர்த்து உசாமா பின் ஸைதையும் சொல்றார். அப்ப உசாம் இந்த இவங்க இவங்களுடைய கருத்து பிரகாரம் வந்து ரசூல்லாவுடைய அலி அந்த முத்தலிபுடைய குடும்பத்தார் தான் அகல பைத்துன்னு அவங்க வாதிடுறாங்க. அவங்க வாதப்படி வச்சிங்கன்னு சொன்னா ஐமன் என்பவரும் உசாமாவும் அந்த குடும்பத்தில் வரவே மாட்டாங்க. அவர் அகல பைத்துங்கிறார் ஜாபீர். ஜாபீர் அகல பைத்துன்னு சொல்லக்கூடிய ஆள் வந்து இதை ஆதாரமாக காட்டுறாங்கல்ல, அவங்க கருத்துப்படி கூட உசாமா வந்து அகல பைத்து கிடையாது. ரசூல்லா வந்து ஜெயிதை எடுத்து வளர்த்தாங்க, அவருடைய மகன் தான் உசாமா என்பது. ஐமன்கிறவங்க யாருன்னு கேட்டா உம்மு ஐமன்கிறாங்கல்ல, ரசூல்லாவுக்கு பாலூட்டிய தாய், அவங்களுடைய மகன் தான் ஐமன்கிறாள். அப்ப ஐமன்கிற ஒரு ஆளும் ரசூல்லாவுடைய பரம்பரையிலேயே சேரவே மாட்டார், உசாமாவும் பரம்பரையில சேரவே மாட்டார். அப்படி இருந்தும் கூட ஜாபீர் ரசூல்லாவுடைய குடும்பத்தார்னு சொல்லும் பொழுது இவங்களையும் சொல்றார். இப்ப இந்த அகலபைத்து என்று ஜாபீர் சொன்னது அவர் வந்து அவர் புரிந்து கொண்ட அடிப்படையில் சொன்ன விஷயம்தானே தவிர குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஒரு ஒரு அகலபைத்து என்று சொல்வதற்கு அல்லாஹ் ரசூல் தான் சொல்லணும். சஹாபாக்கள் ஒருத்தர் வந்து அவங்க அகலபைத்து இவங்க அகலபைத்துன்னு சொல்வார்களே, ஆனால் அது அகலபைத்து என்று மார்க்கத்தில் அடிப்படையில் நிலைநாட்டுவதற்குரிய ஆதாரம் ஆகாது. அதனால ஜாபீர் நான் சொன்னதையே நம்ம எடுத்து அவ்வளவு அகலபைத்துங்கிற ஆய்வு அடிப்படையில் சொல்லப்பட்டது கிடையாது. அதாவது அலியுடைய வீரத்தை சொல்லும் பொழுது அவர் அவர் கடைசி நின்றாரு, ஹுனைன் போர்ல பக்க பலமா நின்றார்னு சொல்லும் பொழுது இந்த ஹதீஸை வாசிச்சு அந்த ஹதீஸில் உள்ள வாசகத்தை நம்ம சொன்னோம். எப்படி சொன்னோம்? அகல பயத்துல இருந்து அலி இவங்கெல்லாம் கலந்து கொண்டார்கள் என்று ஜாபீர் சொன்னதுதான் அந்த ஹதீஸ். அதை நம்ம சொல்லிட்டோம். இப்போ ஆய்வு செய்ய சொல்லும் போது நம்ம மார்க் அடிப்படையில் அகல பைத்துன்னு சொல்வதாக இருந்தால் இதை வந்து ரசூலுல்லாஹ் சொன்னா தான் நம்ம ஏற்றுக்கிற முடியும். என்னுடைய அகல பைத்துகள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொன்னா தான் ஏற்றுக்கிற முடியும். அதுலையும் வந்து இதை வந்து அகல பைத்து அப்துல் முத்தலிப் வகையரா பூரா பனு ஹாஷிம் பூரா அகல பைத்து என்று வாதிடுறாங்கல்ல, அவங்க இதை ஆதாரமாக காட்டுவார்களே. ஆனால் அதுல உசாமா எப்படி வருவார்? அதுல எப்படி ஐமன் வருவார்? அந்த குடும்பத்தை சேராதவங்க அவங்க. அப்ப ஜாபீர் வந்து என்ன செய்யறாருன்னா அகல பைத்துங்கிறத ஒரு விரிந்த அர்த்தத்துல பாக்குறாரு, ரசூலுல்லாவுடைய நெருக்கமா உள்ளவங்க அப்படிங்கிற அர்த்தத்துல பாக்குறாரே தவிர அந்த கரெக்டான அகல பைத்துங்கிற அர்த்தத்துல இந்த முத்தலிபு குடும்பம்ங்கிற அடிப்படையில் அவர் பார்த்திருந்தால் கூட, ஹாஷிமுடைய குடும்பம்னு பார்த்திருந்தா கூட உசாமாவை எப்படி சொல்லுவாரு?
உசாமா அடிமையாக செய்த அடிமையாக வந்து ரசூல்லா எடுத்து வளர்த்து பிள்ளை மாதிரி வளர்த்து அவருக்கு பிறந்த பிள்ளை தான் உசாமா. உசாமாவும் அகல பைத்துங்கிறார் ஜாபீர், ஐமன்கிறவரும் அகல பைத்துங்கிறார். ரெண்டு பேரும் இவங்க கருத்துப்படி அகல பைத்து வரமாட்டாங்க. அப்ப நம்ம என்ன நினைக்கணும்னா, ஜாபீர் அப்படி சொன்னார் என்பதுதான் எடுத்துக்கொள்ளணுமே தவிர ஜாபீர் சரியா சொன்னார் மார்க் அடிப்படையில் அல்லாஹ் அகல பைத்துன்னு சொல்றான்ல, ரசூல்லா அகல பைத்துக்குன்னு சில விதிமுறைகள் சொல்றாங்கல்ல, அதுல வருவாங்களா? இப்ப உசாமா வந்து அவங்களுக்கெல்லாம் ஜக்காத்து ஹராமாவுமா? அகல பைத்துனா ஜக்காத்து ஹராம்னு தான் நீங்க இலக்கணம் சொல்றீங்க. அப்ப உசாமாவுக்கு ஜக்காத்து ஹராமாவுமான்னு ஆகாது. அந்த மாதிரி உறவை இல்லைன்ட்டான்லாம், வளர்த்த வளர்ப்பு பிள்ளைகள் பிள்ளை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டான்லாம். மறுத்ததையும் இவர் என்ன செய்யறாரு, அகல பைத்தில் ஒரு சேர்க்கிறார். அதனால ஜாபீருடைய புரிதல் உலக வழக்கப்படி ஒருத்தர் ஒரு மாதிரியா புரிவாங்கல்ல, அவருடைய புரிதல் பிரகாரம் இவங்கெல்லாம் ரசூல்லாவுடைய குடும்பத்தை ஆளுக்க அவங்கெல்லாம் பக்கத்தில் நின்றாங்கன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதனால ரெண்டு முரண் கிடையாது. நம்ம சொன்னது ஜாபீர் அவருடைய கூற்றை சொன்னோம். நம்ம அகலபைத்துன்னு ஆய்வு செஞ்சு சொன்னது என்னன்னு கேட்டா, மார்க்கத்தில் அகலபைத் என்பதற்கு ஒரு அந்தஸ்து இருக்கிறது, அகலபைத்துக்குன்னு சில சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. அந்த விதில யாரெல்லாம் வருவார்கள் என்று முடிவு செய்வதாக இருந்தால் அல்லாவும் ரசூலும் சொன்னவங்க தான் அகலபைத்தில் வருவாங்க. அல்லாவும் ரசூலோ வந்து அலி அகலபைத்து என்றோ அதை மற்ற எல்லா முத்தலிபு குடும்பத்தை எல்லாம் அகலபைத்து என்றோ சொல்லல, அவங்களெல்லாம் கராபத்து அக்கரபீன் நெருங்கிய உறவினர்கள் என்று தான் சொல்லியிருக்கிறார்கள். அதனால அந்த அந்த விஷயத்தை ஜாபீருடைய கூற்று என்று வழங்கி கொண்டால் அது முரண்பாடாக இருக்காது.